Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் ஒரு அற்புதமான வார்த்தையை பேச போகிறார்.
ஆமென்.
நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. கர்த்தர் ஒரு வேர்டை கொடுக்கிறாருனாலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போறார் என்ற அர்த்தம்.
எஸ்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாலையில நமக்கு 5:30 மணிலிருந்து 6:30 மணி ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. உயிர்த்தெழுந்தல் ஞாயிறு வரைக்கும் நடைபெறும்.
ஆமென்.
B2B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இப்போ வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் என் உள்ளத்துல ஒரு வார்த்தையை கொடுத்தார். ஆமென். அது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆமென்.
Yes.
என்னன்னா, இந்த வாரம் கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. ஆமென்.
Amen.
இந்நாள் வரைக்கும் உங்க சொந்த கரத்தினால, சொந்த பலத்தினால நீங்க ஓடி இருக்கலாம், நீங்க செயல் செஞ்சிருக்கலாம், நீங்க வேலைக்கு போயிருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண பார்த்துருக்கலாம். நீங்க நினைக்கலாம், எவ்வளோ நான் ட்ரை பண்ணாலும் ஆனா முடியலையே, இது ஒரு மாற்றத்துக்குள்ளாக வரமாட்டேங்குது, எப்பதான் இதுல இருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு நீங்க வேதனையில் இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த காலையில உங்களை பார்த்து திட்டமாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில இருந்து இந்த வாரம் உங்க கரத்துல, நான் உங்க கரத்தினால நடந்த தோல்விகளுக்கு பதிலாக அவருடைய கரத்தினால உங்க வாழ்க்கையில எல்லாம் ஜெயமாக மாறும்.
Amen.
ஆமென்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, God's hand is upon me.
God's hand is upon me.
ஆமென். கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில இருக்கும்போது உங்களுக்கு உண்டாகிற 4 நன்மைகளை நம்ம பார்க்க போகிறோம். எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ல இருந்து நம்ம வாசிக்க போகிறோம். எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ல இருந்து 23. இந்த காலையில நான் சொல்லுகிறேங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டங்களோ இல்லை எவ்வளவு பெரிய சங்கடங்களா இருந்தாலும் கர்த்தருடைய கரம் அவைகளை மாற்றும்.
Amen.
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 Hallelujah.
Amen.
Comment பண்ணுங்க, God's hand will change everything.
Hallelujah. கர்த்தருடைய கரம் சகலத்தையும் மாற்றப் போகிறது.
Yes.
Amen.
Hallelujah.
Amen.
வாசிப்போம் எஸ்றா 8:22.
வழியிலே சத்ருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதென்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம்.
ஆமென்.
ஆமென்.
இங்க எஸ்றா வந்து மறுபடியும் பாபிலோன் வந்து எருசலேமுக்கு போய் தேவாலயத்தை கட்டுகிறார். இப்ப எஸ்றா சொல்றாரு, நாங்க ராஜா கிட்ட கேட்கறதுக்கு, பாதுகாப்புக்காக கேட்கறதுக்கு நாங்க என்ன பண்றோம், வெக்கப்படுறோம். ஆனாலும் கர்த்தருடைய கரம் எங்க மேலாக இருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்குங்க. எஸ்றா இங்க மனுஷ உதவியை தேடுவதை நிறுத்திட்டார். மனுஷன் கிட்ட போய் நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா, நீங்க எனக்கு உதவி செய்றீங்களா, யாரோ ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணுங்கன்னு அந்த கேட்கறதே எஸ்றா என்னன்றாருன்னா கேவலமா இருக்குன்றார். ஏன் தெரியுமா கேவலமா இருக்குன்றாரு? கேட்டா அவங்க உங்களை கேவலப்படுத்துவாங்க. நீங்க கூட அப்படித்தானே சொல்றீங்க, நான் உதவியும் போய் நிக்கிறேன் பிரதர், என்னை அவமானப்படுத்தி துரத்தி விடுறாங்க. அவங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது நான் ஓடி ஓடி போய் எல்லாம் செஞ்சேன், எனக்குன்னு ஒரு தேவை வரும்போது அவங்க வீடு தேடி போய் நான் நிக்கிறேன், என்னை வெளியே வந்து கூட வாங்கன்னு கூட சொல்ல மாட்டேன்றாங்கன்னு நீங்க வேதனையோட இருக்கலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் திட்டமா சொல்லுகிறாரு, அவருடைய கரம் உங்க வாழ்க்கையில இருக்கிறபடியா இந்த நன்மைகள் உங்க வாழ்க்கையில வரும். ஆமென்.
Amen. Amen.
Number 1, கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில இருக்கிறனால என்ன நன்மை உண்டாகும் பாருங்க, வாசிங்க. எஸ்றா 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். எஸ்றா 7:6.
Thank you, Jesus. இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாய பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாயிருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகள் எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தார்.
ராஜா கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ராஜா இவர்களை போய் ஊர் விட்டு ஊர் போய் அடிச்சு அடிமைகளாக்கிட்டு வந்த ராஜா இப்ப கர்த்தருடைய கரம் இவர் மேலாக வந்தனால கேட்டவைகள் எல்லாம் என்ன பண்ணுகிறார்? ராஜா கொடுக்கிறார்.
ராஜா கொடுத்தார்.
ஆமென். இயேசுவ நாமத்தில முதல் ஆசீர்வாதமாக உங்க வாழ்க்கையை நான் பார்த்து பேசுகிறேன். You shall be granted whatever you ask. நீங்க எதை கேட்டாலும் ராஜாதி ராஜா உங்களுக்கு தருவாருங்க.
I receive it. I receive it. I receive it. I receive
கர்த்தருடைய கரம் மாத்திரம் உங்க வாழ்க்கையில இருந்துட்டா, தேவனுடைய வல்லமை மாத்திரம் உங்க வாழ்க்கையில இருந்துட்டா, கர்த்தருடைய கரம்னா என்னதுங்க? அபிஷேகம். அபிஷேகம், ஆவியோட பிரசன்னம் உங்க மேலாக இருந்துட்டா நீங்க கேட்கிற எல்லாவற்றையும் ராஜாதி ராஜா நிச்சயம் என்ன பண்ணுவாரு?
Amen. Amen. Hallelujah.
தருவார். இன்னைக்கு நீங்க பயப்படாதீங்க. இன்னைக்கு சில காரியம் உங்க கையில இல்லைன்றதுனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஐயோ இந்த உயர்வு இல்லையே, இந்த பணம் இல்லையே, நான் எப்படி ஃபீஸ் கட்டுவேன், நான் எப்படி அட்மிஷன் கட்டுவேன், எப்படி எக்ஸாம் ஃபீஸ் எல்லாம் கட்டுவேன், எப்படி நான் வாடகை கட்ட போகிறேன், எப்படி என் குடும்பத்தை நான் சமாளிக்க போகிறேன்னு நீங்க பயத்துல இருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை திட்டமாய் கர்த்தர் சொல்லுகிறார், உங்க மேலாக அவருடைய அபிஷேகம் இருக்கிறபடியால், உங்க மேலாக தேவனுடைய கரம் இருக்கிறபடியால் இங்க கேட்கிற எல்லாவற்றையும் ராஜாதி ராஜா பதில் தர போகிறார். ஆமென்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, all my prayers will be answered.
All my prayers will be answered.
என்னுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரும்.
என்னுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரும்.
ராஜாதி ராஜா உங்களை கைவிட மாட்டார். ராஜாதி ராஜா உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். ராஜாதி ராஜா உங்களை கேவலப்படுத்த மாட்டார். நிச்சயமா சொல்றேன், நீங்க கேட்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
ஆமென்.
இந்த கடனை கட்டுவனா ராஜாதி ராஜா கட்டி தருவார்.
ஆமென்.
இந்த வியாதியிலிருந்து வெளி வருவனா ராஜாதி ராஜா உங்களுக்கு சுகப்படுத்துவார். ஆமே ஆமா. பாருங்க, எஸ்றா மேலாக தேவ கரம் இருந்தனால தரமாட்டேன்னு சொன்ன ராஜா, அடிமைப்படுத்தின ராஜா இப்ப வாலண்டியரா வந்து என்ன பண்ணுகிறார்? எஸ்றா கேட்கிற எல்லாவற்றையும் என்ன பண்ணுங்க, கொடுங்கன்னு சொல்லுகிறார்.
கொடுக்க.
இதுதாங்க முதல் ஆசீர்வாதம். இரண்டாவதாக எஸ்றா 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம்.
முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவன் பாபிலோனிலிருந்து பிரயாணமாக புறப்பட்டு ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான்.
எருசலேமுக்கு என்ன பண்ணுகிறார்? வந்தார். யோசிச்சு பாருங்க, கர்த்தருடைய கரம் என்ன நடந்துச்சு? இவங்களை அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு போச்சு. அதாவது ஏறக்குறைய 70 வருஷம் இவங்க பாபிலோன் தேசத்துல இருந்தாங்க. ஆனா எஸ்றா மேலாக தேவ கரம் இறங்கின உடனே அந்த தண்டனை முடிந்து, அந்த அடிமைத்தனம் முடிஞ்சு, அந்த சிறைச்சாலை முடிந்து மறுபடியும் அவர் எங்க வந்து சேர்ந்தார்கள்?
ஆமென். ஆமென். ஆமென்.
எருசலேமிலே வந்து சேர்ந்தார்கள்.
எருசலேமுக்கு வந்தார்கள்.
இந்த நேரத்தில் உங்களை பார்த்து நான் இந்த வார்த்தையை பேசுகிறேன்.
ஆமென். Yes, Jesus.
எங்கெங்கெல்லாம் நீங்க அடிமைகளா இருக்கிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் நீங்க தண்டிக்கப்படுகிறீர்களோ, எங்கெங்கெல்லாம் உங்களை ஒரு கொத்தடிமை மாதிரி வச்சிருக்கிறாங்களோ, அங்கிருந்து கர்த்தர் இந்த காலையில உங்களை விடுதலையாக்குகிறார்.
Amen. Amen.
இரண்டாவதாக கமெண்ட் பண்ணுங்க, God will deliver me.
God will deliver me.
I'll be set free.
I will be set free.
நான் விடுதலை அடைகிறேன்.
நான் விடுதலை அடைகிறேன்.
உங்க பாவத்திலிருந்து விடுதலைங்க, உங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலைங்க, தரித்திரத்திலிருந்து விடுதலைங்க, வியாதியிலிருந்து விடுதலை. ஆமென். உங்க குடும்ப பாரம்பரிய சாபத்திலிருந்து விடுதலையை கர்த்தர் இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில தருகிறார். இயேசுவின் நாமத்தினால விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க.
Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, I receive it in Jesus name.
I receive it. I receive it in Jesus' name.
இவங்க ஏன் அந்த பாபிலோனுக்கு அடிமையா போனாங்க? காரணம் அவருடைய தண்டனையினால. அவர்கள் தேவனால் தண்டிக்கப்பட்டார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறினார்கள். அதனால அவர்கள் என்ன பண்ணாங்க? தண்டிக்கப்பட்டாங்க. ஏறக்குறைய 70 வருஷம் அந்த தண்டனையில் இருந்தாங்க. ஆனா கரம், கர்த்தருடைய கரம் எஸ்றா மேலாக வந்தோடனே தண்டனையிலிருந்து விலக்கம் பெற்று நீங்களாக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டு மறுபடியும் எருசலேமுக்குள்ளாக சென்றார்கள்.
Amen. Hallelujah. Hallelujah. Yes. Amen. Amen. Amen.
Comment பண்ணுங்க, மறுபடியும் நான் சுதந்திர வாழ்க்கையை வாழ்வேன்.
மறுபடியும் நான் சுதந்திர வாழ்க்கை வாழ்வேன்.
ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஒரு காலத்துல நான் நல்லா இருந்தேன் பாஸ்டர், நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன், நல்லா ஆசீர்வாதமா இருந்தேன், என் குடும்பம் ஹாப்பியா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரே போராட்டமா, ஒரே கஷ்டமா, கவலையா இருக்கு. இன்னைக்கு உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், மறுபடியும் நீங்கள் எருசலேமுக்குள்ளாக வருவீர்கள். எருசலேம் என்றால் என்ன அர்த்தம்? சமாதானம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே உங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாவதாக, உங்க குடும்பத்துக்குள்ளாக சமாதானம் உண்டாவதாக, உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே சமாதானம் உண்டாவதாக.
ஆமென். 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 சமாதானம் உண்டாவதாக.
Anything that brings unrest in your life is destroyed by the power of God.
Hallelujah.
உங்க வாழ்க்கையில சமாதான குறைவை கொண்டு வருகிற எல்லா காரியங்களையும் நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படுகிறது.
Hallelujah. Amen.
ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, I receive peace, I receive peace, I receive peace.
Hallelujah. I receive peace. நான் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறேன். நான் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறேன். I receive peace.
Hallelujah.
Amen.
மூன்றாவதாக தேவ கரம் உங்க வாழ்க்கையில இருந்தா நடக்கிறது என்ன? எஸ்றா 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான்.
எஸ்றா தன் இருதயத்தை என்ன பண்ணியிருந்தான்? பக்குவம். இருதயத்தை பக்குவப்படுத்துறது எஸ்றானால முடியாது, கர்த்தரால தான் முடியும். ஆமென். அப்ப மூணாவதாக உங்க மேலாக தேவ கரம் இருந்தா you will have a spiritual matured life.
ஆமென்.
ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சி நிறைந்த வாழ்க்கை வாழ்வீர்கள்.
Yes.
ஆமென். நிறைய பேர் வரங்கள் பெற்றிருக்கலாம், ஆனா அவங்களுக்குள்ளாக அந்த மெச்சூரிட்டி இல்லாதனால அந்த வரமே அவங்கள அழிச்சிடும் இல்லையா? மூடவனுக்கு செழிப்பே அவனை அழிச்சிருன்ற போல வரம் வைத்து கொண்டு நம்ம மெச்சூரிட்டி இல்லைன்னு வைங்களேன், சாம்சனை போல மாறிடுவோம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதப்பா, என் கரம் உன் மேலாக இருக்கிற முடியாது.
Amen.
Spiritual maturity உங்களுக்குள்ளாக வரும். கமெண்ட் பண்ணுங்க, I receive spiritual maturity.
Amen. I receive spiritual maturity.
Spiritual maturity ரொம்ப முக்கியம். ஒரு புதிய சீசனுக்குள்ளாக கர்த்தர் உங்களை கொண்டு போனார்னு வைங்களேன், you should always have a new mindset. Without a new mindset, you cannot enter into a new season. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? விடுதலையாக்கி அவர்களை சொந்த தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு என்ன பண்ணுகிறார்? கொண்டு போய் விடுகிறார். ஆனா கொண்டு போய் விடும்போது கர்த்தர் என்ன பண்ணுகிறார் தெரியுமா? அவங்களுக்கு நியாய பிரமாணத்தை தருகிறார், அவர்களுக்கு 2 ஊழியர்களை தருகிறார், அவங்க மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்தினாலே வழி நடத்துகிறார். ஏன் வழி நடத்துகிறார்? ஏன் அவங்க நேரா போய் லெப்ட்ல திரும்பினா போக தெரியாதா? அவங்களுக்கு போக தெரியும். ஆனா அவங்களுக்குள்ளாக இருக்க அடங்காமை, அவங்களுக்குள்ளாக இருக்க மொரட்டாட்டு குணம், அந்த மொரட்டாட்டு குணத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணிட முடியாதுங்க, அடுத்த லெவல் போக முடியாது. They cannot have a old mindset and live in a new season. ஒரு புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக பழைய மைண்ட் செட்டை வச்சு அவங்க என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது.
போக முடியாது.
அதனாலதான் கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? நியூ சீசனுக்கு நியூ மைண்ட் செட்டை தருகிறார். New seasons always demands a new mindset. ஒரு காரியத்தை சொல்றேன், கவனமா கேளுங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில ஒரு புதிய சீசனை கர்த்தர் ஆரம்பிச்சிட்டாருன்றது நீங்க எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? புதிய அபிஷேகத்தை தருவார், புதிய வெளிப்பாடுகளை தருவார். ஒரு புதிய அபிஷேகம் உங்க வாழ்க்கையில வந்துட்டா, ஒரு புதிய வெளிப்பாடு உங்க வாழ்க்கையில வந்துட்டா, நியூ சீசன் உங்களுக்கு என்ன ஆயிருச்சு? ஓபன் ஆயிருச்சு.
ஓபன் ஆயிடுச்சு.
அதுதான் தேவ கரம் இந்த வாரம் உங்க வாழ்க்கையில செய்யும். Receive new revelations, receive new anointing.
Amen, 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 amen. I receive new anointing.
எல்லா பழைய அபிஷேகம், பழைய வெளிப்பாடுகள் உங்களை விட்டு விலகி கர்த்தர் உங்களுக்கு புதிய அபிஷேகத்தினால, புதிய வெளிப்பாடுகளால நிரப்பி உங்களை வழி நடத்துகிறார்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Amen, amen, amen. Amen, amen, amen.
Hallelujah.
Hallelujah.
நான்காவதாக எஸ்ராவின் மேலாக இருக்க தேவ கரம் என்ன நன்மையை கொண்டு வந்தது? எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிப்போமா? எஸ்ரா 7:21.
நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற எல்லா கஜான்சிகளுக்கும் அர்த்தசஷ்டா என்னும் ராஜாவாகிய நாம் இடுகிற கட்டளை என்னவென்றால், பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கும் வேதபாரனாகிய எஸ்ரா எனும் ஆசாரியன் 100 தாளந்து வெள்ளி, 100 கல கோதுமை, 100 கல திராட்சை ரசம், 100 கல எண்ணெய் மட்டும் உங்களை கேட்பவை எல்லாவற்றையும் வேண்டிய உப்பையும் தாமதம் இல்லாமல் கொடுக்கவும்.
எஸ்ரா கேட்டது எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்ல, எப்படி கொடுங்கலாம்? லேட்டா கொடுக்க கூடாது, ஸ்பீடா கொடுக்கணும்.
தாமதம் இல்லாமல்.
சோ நாலாவதாக தேவ கரம் உங்க வாழ்க்கையில இருந்தா நன்மைகளும் உயர்வுகளும் மேன்மைகளும் எப்படி வருமா? வேகமா வருமா. தாமதம் அழிக்கப்படுகிறது. கமெண்ட் பண்ணுங்க, delays are destroyed in my life.
ஆமென். Delays are destroyed in my life.
தாமதம் என்பது ஒரு மிகப்பெரிய வேதனைங்க.
Amen. தாமதத்தை நாங்க அழிக்கிறோம்.
தாமதம் என்பது ஒரு மிகப்பெரிய கஷ்டங்க. நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில தாமதமாகுது. ஜெபிச்சுக்கிட்டே இருக்காங்க, உபவாசிக்கிறாங்க, விசுவாசிக்கிறாங்க, கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, விதைக்கிறாங்க. ஆனா நன்மைகள் என்ன ஆகுது? தாமதமாகுது. தாமதம் என்பது ஒரு பிசாசுடைய சாபம், அது பிசாசுடைய தந்திரம். பாருங்களேன், யோசிச்சு பாருங்க.
எஸ்.
10 கன்னிய ஸ்திரீகள் இருந்தாங்க, 5 ஞானிகள், 5 புத்தி இல்லாதவர்கள்ன்றாங்க. ஏன் தெரியுங்களா? மணவாளன் தாமதமா வந்துட்டார். ஒருவேளை மணவாளன் 1 மணி நேரம் முன்னாடி வந்திருந்தாருன்னா அந்த 10 கன்னிய ஸ்திரீகள் என்ன இருப்பாங்க? புத்தி உள்ளவர்களா மாறி இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணெய் தீர்ந்தா கூட மணவாளன் முன்பாக வந்துட்டா அவங்களுக்கு என்ன இருப்பாங்க? அவங்களோட மணவாளனாக அந்த பண்டிகைகளுக்குள்ளாக என்ன பண்ணிருப்பாங்க? பிரவேசித்திருப்பாங்க. So there is always important for speed blessing. ஆசீர்வாதம் துரிதமாய் வர வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம்.
எஸ். ஆமென்.
பாருங்க, அது கர்த்தருடைய சீசனுங்க. எப்பவுமே ஒரு சூழ்நிலை, ஒரு உங்க ஆசீர்வதிக்கிற காலம் வந்துட்டாலே கர்த்தர் எப்பவுமே தாமதமா ஆசீர்வதிக்க மாட்டார். வாசிப்போமா? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாருனாலே அப்படியே மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமாலாம் உயர்த்த மாட்டார், பட்டுன்னு உயர்த்துவார். பாருங்க, அதான் வேதம் சொல்லுது. வாசிப்போம், ஏசாயா 60:22.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் மாறுவான். நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் செய்வேன்.
ஏற்ற காலம் வந்துடுச்சுன்னா ஸ்பீடா செய்வேன், வேகமா ஆசீர்வாதத்தை தருவேன்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, இதுதான் என்னுடைய ஏற்ற காலம்.
இதுதான் என்னுடைய ஏற்ற காலம்.
ஏற்ற காலம் வந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? தேவக்கரம் உங்க மேலாக வரும், ஒரு புதிய அபிஷேகம் வரும், ஒரு புதிய வல்லமை வரும்.
ஆமென்.
அந்த புதிய வல்லமை வந்துட்டாலே ஏற்ற காலம் வரும். ஏற்ற காலம் வந்துட்டாலே கர்த்தர் எல்லா அற்புதங்களையும் எல்லா அதிசயங்களையும் கடனை ஸ்பீடா அவர் அடைச்சு கொடுப்பார். வியாதியிலிருந்து வேகமா உங்களை வெளியே கொண்டு வருவார். குடும்ப பிரச்சனையிலிருந்து வேகமா உங்களுக்கு சமாதானத்தை தருவார். கமெண்ட் பண்ணுங்க, I receive speed blessings.
Yes, I receive speed blessings.
வேகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுகிறார்? இந்த காலையிலே கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார்.
Amen, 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 amen.
ஆமென். ஏன் சரி நீங்க நினைக்கலாம், வேகமா ஏன் கர்த்தர் தரணும்? அது என்னைக்கோ ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்களா? வேகமா கர்த்தர் தராரு நம்ம விரும்புறோம், ஜெபிக்கிறோம், துரிதமா செய்யுங்க நம்ம ஜெபிக்கிறோம். பட் எதுக்கு கர்த்தர் வேகமா ஆசீர்வாதத்தை தரணும்? இந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க, உங்க வாழ்க்கையில் பெரிய அற்புதமா இருக்கும் பாருங்க. எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 13ல இருந்து 14 ரொம்ப முக்கியம். Why we need speed blessings. வேகமான ஆசீர்வாதங்கள் வருவதற்கு காரணம் என்ன? எதுக்காக வேகமா ஆசீர்வாதம் வரணும்?
யூதர் தங்கள் பகைஞருக்கு சரிகட்டும்படி நியமித்த அன்றைய தினத்தில் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்ற அந்தந்த நாட்டிலுள்ள சகல ஜனங்களுக்கும் கூறப்படுகிறத்தக்கதாக கொடுக்கப்பட்ட கட்டளையின் நகல் இதுவே. இது ஒவ்வொரு நாட்டிலும் பிரசித்த பண்ணப்பட்டது. அப்படியே வேகமான ஒட்டகங்கள் மேலும் வேகமான ஒட்டகங்கள்
எந்த ஒட்டகங்கள் மேலும்? ஆமா, அப்போ எஸ்தரும் மொர்தெகாயின் மூலியமா கர்த்தர் 120 தேசத்துல இருக்க யூதர்களுக்கு ஜீவனை பாதுகாத்தார். ஆனா பாதுகாத்து இருந்தும் இவங்களுடைய கட்டளை, ராஜாவோட கட்டளை, யூதர்களை அழிக்க கூடாதுன்ற கட்டளை, ஆமானுடைய சதியை திருப்பி போடுகின்ற கட்டளை லேட்டா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் செத்துருப்பாங்க. அவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணி, அவ்வளவு பெரிய சண்டை போட்டு, அவ்வளவு பெரிய ஜபம் பண்ணி, உபவாசம் இருந்து எல்லாம் என்ன இருக்கும்? வேஸ்டா இருக்கும்.
வேஸ்டா போயிருக்கும்.
தாமதமாய் வருகிற நன்மைகள் எல்லாம் வேஸ்டா போயிடும். அப்ப ஏன் கர்த்தர் ஆசீர்வாதத்தை துரிதப்படுத்துகிறார்னா, உங்களுடைய அழிவிலிருந்து பாதுகாக்கிறார்.
Amen.
Speed is very important because without speed you will be destroyed easily by demons. வேகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா வேகம் இல்லைன்னா பாருங்க, அசுத்த ஆவியினால வேகமா நீங்க அழிக்கப்பட்டுருவீங்க. ஆனா இந்த காலையில நானே மனைவி இணைந்து ஜெபிக்கிறோம், கர்த்தர் உங்க வாழ்க்கையில வேகமான ஆசீர்வாதங்களை தருவாராக.
ஆமென். ஆமென், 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 ஆமென்.
தாமதங்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்படுவதாக, துரிதமாக வளருவீர்களாக, துரிதமாக முன்னேறுவீர்களாக, துரிதமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக.
எடுக்கப்படுவதாக. ஆமென், ஆமென். துரிதமாய் முன்னேற்றம், துரிதமான வளர்ச்சி, துரிதமான ஆசீர்வாதம்.
கர்த்தருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில வந்து இறங்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
ஆவிக்குரிய முதிர்ச்சி வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென்,
ஆண்டவரே ஸ்தோத்திர, அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுவார்களாக எருசலேம் போய் சேருவார்களாக, சமாதானம் அடைவார்களாக.
ஆமென், In the name of Jesus. The name of Jesus.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா.
இயேசுவின் நாமத்தினால.
கர்த்தருடைய கரம் எங்க வாழ்க்கையில இருக்கிறபடியா யார்கிட்ட கேட்டா கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களே மனமுகர்ந்து கொடுக்கத்தக்கதாக, வாலண்டியரா வந்து ஹெல்ப் பண்ணத்தக்கதாக கர்த்தர் மனிதர்களை உங்களுக்கு நேராக கொண்டு வருகிறதுக்காக துதிக்கிறோம்.
ஆமென், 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 ஆமென். ஜீசஸ், இயேசப்பா.
இந்த எஸ்ராக்கு வந்து இந்த 4 நன்மையை எங்க ஜனங்க மேலாக நாங்க ரிலீஸ் பண்ணுகிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென். Speed blessings, amen. ஆமென். ரிலீஸ் பண்ணுகிறோம் அப்பா.
இன்னைக்கு அந்த நன்மை இல்லாத எங்க ஜனங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென்,
பிரியமான தேவ பிள்ளைகளே, எஸ்ராவுக்கு நடந்த இந்த 4 நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆமென்.
ஆமென்.
உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரைக்கும் காலை 5:30 6:30 மணி வரைக்கும் இதே B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நம்ம மார்னிங் பிரேயர் நடந்து கொண்டிருக்குது.
YouTube page.
நீங்களும் இணைந்து கொள்ளுங்க, நண்பர்களுக்கு அறிமுக கருத்துங்க.
எஸ்,
கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்கிறார்.
செய்வார்.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.